வணக்கம். பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டமானது இன்று காலை 10 மணிக்கு அந்த கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் தலைமையில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில், பாமக மாநாடு மேடையில் இளைஞரணி தலைவரான முகுந்தனுக்கு இருக்கை அளிக்கப்படாதது ஏன் என்று ஆலோசிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த அளவுக்கு ராமதாஸ் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முகுந்தன் யார்? முகுந்தன் பரசுராமன் ராமதாஸின் மகள் வழி பேரனாவார். அன்புமணி ராமதாஸின் அக்காவான காந்திமதி பரசுராமன் தம்பதியினரின் மகன்தான் இந்த முகுந்தன். பாமகவில் மாநில ஊடக பிரிவு செயலாளராக பணியாற்றி வந்தார். அண்மையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமன் நியமிக்கப்படுவதாக அந்த கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் அறிவித்தார். முகுந்தன் இன்று முதல் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக செயல்படுவார் என்றும் கூறினார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அன்புமணி, அவன் 4 மாதங்களுக்கு முன்புதான் வந்தான், அவனுக்கு என்ன அனுபவம் உள்ளது, அவனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியா, நல்ல அனுபவசாலியாக போடுங்கள் என்றார். அதற்கு பதிலளித்த ராமதாஸ் கூறும்போது, நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், யாராக இருந்தாலும் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், கேட்கலனா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது, இது நான் உண்டாக்கிய கட்சி, நான் சொல்வதை கேட்காவிட்டால் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது என்று ஆவேசமாக பேசினார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் இடையில் கருத்து வேறுபாடு எழுந்ததால் மோதல் போக்கு உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே பாமக தலைவராக நானே இருப்பதாக அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் இடையில் கருத்து வேறுபாடுகள் எழுந்துள்ளதால் மோதல் போக்கு உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே பாமக தலைவராக நானே இருப்பதாக அந்த கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் அறிவித்தார். அதற்கு அன்புமணி ராமதாஸ் பதிலடி கொடுத்ததோடு நிர்வாகிகளால் தேர்வு செய்யப்பட்டவன் என்றும் கூறியும் இருந்தார். இருப்பினும் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞரணி மாநாடு மாமல்லபுரம் அருகே மே மாதம் 11ஆம் தேதி நடைபெற்றது. அந்த மாநாட்டில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவருமே ஒரே மேடையில் அமர்ந்திருந்தனர். அதேபோல வன்னிய சங்கத்தை சேர்ந்த ஏராளமான இளைஞர்களும் நிர்வாகிகளும் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பேச்சு அந்த கட்சியினர் மத்தியிலும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதேபோல மாநாடு மேடையில் திலகபாமாவுக்கு இருக்கை ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இளைஞரணி தலைவரான முகுந்தனுக்கு ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த விவகாரமும் பாமக நிர்வாகிகளிடையே விவாதமாக மாறியது. இந்த நிலையில்தான் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது இன்று தைலாபுரத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக நிர்வாகிகளிடம் கருத்து கேட்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அதேபோல பாமக மாநாட்டில் இளைஞரணி தலைவரான முகுந்தனுக்கு இருக்கை அளிக்கப்படாதது ஏன் என்றும் விளக்கம் கேட்பதாக உள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பாமக மாநாட்டில் ராமதாஸ் பேசிய பேச்சுகள் அந்த கட்சியினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இன்னும் சில முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அப்பா மகன் மற்றும் பேரன் இடையிலான கருத்து வேறுபாடு காரணமாக பாமகவினர் சோகத்தில் இருக்கிறார்கள். இதனால் இவர்கள் மூவருக்குள்ளும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த பாமக நிர்வாகிகள் முயற்சிப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இன்று நடக்கவுள்ள பாமக ஆலோசனை கூட்டம் குறித்து எதிர்பார்ப்பு அந்த கட்சியினர் மத்தியில் அதிகரித்தும் உள்ளது. பாமகவின் நிறுவனரான ராமதாஸ் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த முகுந்தன் யார்?